ஓம் அகத்தி சாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, சமாதி கிரியை அப்படின்ற தலைப்பில் மகான் திருமூல மகரிஷி ஒரு ஞானியினுடைய உடலை எப்படி சமாதி வைக்கணும், அதற்குண்டான நெறிமுறைகள் என்ன அப்படின்றத சொல்லிட்டு வர்றார். அதில் 1921வது பாடல் மற்றும் அதனுடைய விளக்கத்தை பார்க்க போறோம். மீது சொரிந்திடும் வெந்நீரும் சுண்ணமும் போது பல கொண்டு தர்பைப்புல் வில்வமும் பாத உதகத்தான் மஞ்சனம் செய்துவார் மீது மூன்றுக்கு மூன்று அணி நிலம் செய்யுமே. அதாவது சமாதி உடம்பின் மீது திருநீற்றையும் பொற்சுண்ணமும் மழைபோல் சொரிந்திடுக அப்படின்னு சொல்றார். பல வகையான மலர்களையும் தர்பை புல்லையும் வில்வத்தையும் சாற்றி திருவடி நீரால் திருமஞ்சனம் செய்து தரைக்கு மேலே 3க்கு 3 அடி அளவு கொண்ட மேடை மண்ணால் அமையுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மகான் திருமூல மகரிஷி அந்த மேடையை அமைக்கின்ற முறையை பற்றி சொல்லியிருக்கிறார். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தி சாயனம்.